அனைவருக்கும் வணக்கம். அணி இலக்கணத்துல பொது அணியியல் என்ற முதல் இயல் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே முதல் காணொலியில் பாதி பார்த்துருக்கோம். இதை தொடர்ந்து செய்யுள் நெறி பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். செய்யுள் நெறி என்பது இது ஒரு வடமொழி சார்ந்த, முழுக்க முழுக்க வடமொழி சார்புடைய ஒரு கோட்பாடு தான். அதாவது செய்யுள் நெறி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொல்லாட்சி, எழுத்து அமைப்பு, பாநடை, யாப்பு, பொருள் தரும் முறை, சுவை தரும் பண்பு, இவை போன்றவற்றை பற்றி பேசக்கூடியது அல்லது இவற்றால் ஆகக்கூடியது. ஒரு படைப்பு உருவாக்கப்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சொல்லாட்சி, அதோட அமைப்பு, அதை பத்தி பேசக்கூடியது தான் செய்யுள் நெறி என்று அழைக்கப்படுகிறது. இது ஏறக்குறைய தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய அந்த வண்ணம் இவற்றோடையெல்லாம் கொஞ்சம் ஒத்ததா இருக்கு. வண்ணம், வனப்பு இவற்றோடெல்லாம் கொஞ்சம் ஒத்ததா இருக்கு. இது ஒரு வடமொழி மரபிலிருந்து வரக்கூடியது. இதை வடமொழி மரபில் எப்படி சொல்றாங்க அப்படின்னா இரீதி கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இரீதி கோட்பாடு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது எப்போ நமக்கு இங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் தமிழுக்கு இது வருது. இதை முதன் முதல்ல வாமனர் என்பவர் தான் இந்த இறுதி கோட்பாடை எழுதுறாரு. பரத முனிவர் குறிப்பிடக்கூடிய 10 குணங்களின் அடிப்படையில் அதை உருவாக்குறாரு. இது வடமொழியில 3 பகுப்பா பார்க்கப்படுது. ஒண்ணு கௌடம், மன்னிக்கணும், வைதருப்பம், கௌடம், அடுத்து பாஞ்சாலி அப்படின்னு சொல்லி மூன்றா பகுக்கப்படுது. அதாவது வைதருப்பம் அப்படின்றது விதர்ப்ப நாட்டை சேர்ந்தவர்கள் பின்பற்றக்கூடிய செய்யுள் நெறி. கௌட நாட்டார் பின்பற்றக்கூடியது கௌடம் என்ற நெறி. அதே மாதிரி பாஞ்சால நாட்டார் பின்பற்றக்கூடியது பாஞ்சாலி நெறி அப்படின்னு சொல்லி 3 வகை நெறிகள் இருக்கு. அதுல தண்டியாசிரியர் 2 வகை நெறிகளை தான் பயன்படுத்துறாரு. ஒன்னு வைதருப்ப நெறி, இன்னொன்னு கௌட நெறி. இது என்ன அப்படின்றத இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். முதல்ல வைதருப்ப நெறி. வைதருப்ப நெறி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது மொத்தம் 10 குணங்களை உடையதா இருக்கு. இந்த 10 குணங்களுக்கும் அப்படியே எதிர்மாறாய் இருக்கக்கூடியதுதான் கௌடவ நெறி. அதனால கௌடவ நெறியை அவர் ரொம்ப விவரிக்கல. வைதருப்ப நெறியில தான் ஒவ்வொரு குணங்களையும் சொல்லி அதை விவரிக்கிறாரு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா செறிவு, செறிவெனப்படுவது நெகிழிசை இன்மை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு நண்டியாரார். அதாவது நெகிழிசை இன்மை அப்படின்னா நெகிழிசை என்பது என்ன? நெகிழிசை என்பது மெல்லோசையோடு வரக்கூடியது. மெல்லோசை அல்லது இடையோசை, இடையின ஓசையோடு வரக்கூடியது தான் நிகழ் ஓசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நெகிழ்வான ஓசை இன்றி வரக்கூடியது அதுதான் செறிவு என்று அழைக்கப்படுகிறது. மெல்லிய ஓசையின்றி வரக்கூடியது, அதாவது வல்லின எழுத்துக்களால் ஆனது அல்லது நெடில் எழுத்துக்களால் ஆனதுதான் இந்த செறிவு என்பது. அப்ப வைதருப்ப நெறிக்குரியது இந்த மெல்லோசை அதே மெல்லோசையால் பாடப்படுவது அப்படின்றது வைதருப்ப நெறி இல்லாதது. அப்ப அது கௌடவ நெறிக்கு உரியது. இப்ப இந்த மெல்லோசையின்றி பாடப்படுவது அப்படின்றதுக்கு ஒரு சான்று பார்த்தா நமக்கு புரியும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இங்க வந்து முழுக்க ஒரு வன்மையான ஓசையோடு ரொம்ப நெகிழ்வான ஓசையின்றி பாடப்படுது இல்லையா, இதுதான் செறிவு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. நிகழ்வான ஓசைன்றது வைதருப்ப நெறி. அப்ப அதற்கு எதிரா கடினமான ஓசை அல்லது மெல்லோசைகள் மிகுந்து இருப்பது அது வந்து கௌடவ நெறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து தெளிவு. தெளிவு அப்படின்றது ஒரு பொருளை தெளிவாக புலப்படுத்துவது, தெளிவெனப்படுவது பொருள் புலப்பாடை. என்ன சொல்ல வந்தாரோ ஒரு புலவர் அதை அப்படியே தெளிவா பார்த்த உடனே புரியிற மாதிரி சொல்லக்கூடியதுதான் வந்து இந்த தெளிவு என்பது. அதுக்குள்ள ஒரு மறைமுகமா ஒரு அர்த்தம் வச்சு அது என்ன அப்படின்னு யோசிக்கிறதுக்கான இடமெல்லாம் இல்லாமல் நேரடியா சொல்ல வரதை அப்படியே போட்டு உடைச்சிடுறது. பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே விளையும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க வேற எதுவும் அப்படியே மறைச்செல்லாம் சொல்லல, நீ மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா உனக்கு கஷ்டம் கட்டாயம் பின்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்றாருல. இப்படி தெளிவாக உணர்த்தக்கூடியது இதுதான் வந்து வைதருப்ப நெறியில இருக்கக்கூடியது. அப்ப இதற்கு நேராக கௌடவ நெறியில என்ன இருக்கும்? அறிந்துணர் புலப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெளிப்படையாய் ஒன்றை புரிய முடியாமல் நாம் உய்த்துணர்வதற்கு அது என்ன அப்படின்றத நாம யோசிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்ப படிமம் மாதிரியான குறியீடு, அந்த படிமங்கள்லாம் இருக்குல்ல, படிமம் அப்படின்றது அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு சொன்னாதான், அதை யோசிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி அமைவது. அதுதான் வந்து இதற்கு அப்படியே எதிரானது. நமக்கு இங்க இருக்கக்கூடியது என்ன? வைதருப்ப நெறியில தெளிவு. அடுத்து வரக்கூடியது சமநிலை. சமநிலை என்பது விரவத் தொடுப்பது சமநிலை ஆகும் அப்படின்னு சொல்றாரு. விரவி வருவது, எது விரவி வருவது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வல்லெழுத்து, மெல்லெழுத்து, இடையினை எழுத்து மூன்றும் விரவி வருவது, மூன்றுமே கலந்து ஒரு சமத்தன்மையோடு சமமான ஓசையோடு வரக்கூடியதுதான் வந்து சமநிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வராமல் இருப்பது கௌடவ நெறிக்குரியது. இந்த வைதருப்ப நெறியில சமநிலை ஓசையோடு இலக்கியம் படைக்கப்படும். அடுத்து இன்பம். இன்பம் என்பது ஒரு விஷயத்தை சுவைபட சொல்வது. சொல்லினும் பொருளினும் சுவைபடல் இன்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லினும் சொல்லாலும் பொருளாலும் சுவையானவற்றை விவரிப்பது, அதுதான் வந்து இன்பம். அடுத்தது வரக்கூடியது ஒழுகிசை. ஒழுகிசை என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறுத்திசை இன்மை, அதாவது வெறுக்கத்தக்க விரும்பத்தகாத ஓசைகள் இல்லாம ஒரு சுகமான ஓசைகளோடு தரக்கூடியது, அதுதான் ஒழுகிசை. ஒரு நேரான கேட்கிறதுக்கு இன்பமான. இப்போ நம்ம சில நேரம் சில பாடல்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஐயோ கடாமுடான்னு இருக்கு, அதை காது கொடுத்து கேட்க முடியல, இதெல்லாம் எப்படி ரசிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லி, அதுவும் கொஞ்சம் வயசுல மூத்தவங்கெல்லாம் வந்து இப்போ அண்மை காலத்துல வர பாடல்லாம் பார்க்கையில அப்படிதான் சொல்லுவாங்க, கடாமுடான்னு இருக்குதெல்லாம் ஒரு பாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாம ஒரு ஒழுங்கான ஓசையோடு வரக்கூடியதை தான் ஒழுகிசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வரக்கூடியது உதாரம். உதாரம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரம் என்பது ஓதிய செய்யுளின் குறிப்பின் ஒரு பொருள் நெறிப்பட தோன்றல். அதாவது குறிப்பால் ஒரு பொருளை உணர்த்துவது, வெளிப்படையா இல்லாமல் குறிப்பாய் ஒரு பொருளை உணர்த்துவது, இதுதான் வந்து உதாரம் என்பது. இப்ப நம்ம குறியீடெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதுல வர சொல்லலாம். இது வந்து கௌடவ நெறிக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாய் தான் இருக்கு. இந்த வைதருப்ப நெறி மட்டும் இல்ல, கௌடவ நெறிக்கும் ஏற்றதாய் இருக்கக்கூடியதான் இந்த உதாரம். அடுத்து உய்த்தலில் பொருண்மை, அதாவது கருதிய பொருளை தெரிவுற விரித்தற்கு உரிய சொல்லுடையது உய்த்தலில் பொருண்மை. அதாவது உய்த்தலில் பொருண்மை என்பது அப்படியே என்ன உணரணும், என்ன விஷயத்தை ஆசிரியர் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து அப்படியே படிச்ச உடனே புரிஞ்சுக்கிற அளவுக்கு தெளிவான தேவையான வார்த்தைகளால் வடிப்பது. தேவையில்லாம வார்த்தைகளை சொல்றதோ இல்ல சில வார்த்தைகளை மறைச்சு அதை புரிஞ்சுக்கட்டும் அப்படின்ற மாதிரியான கொடுக்கறதோ இல்லாம ரொம்ப வெளிப்படையாய் பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற மாதிரி வெளிப்படையாய் தெளிவாய் தரக்கூடியது. இது ஏறக்குறைய தெளிவு மாதிரியே தான் வரக்கூடியது இந்த உய்த்தலில் பொருண்மை என்பது. கருதிய பொருளை அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ ஒரு புலவர் அதை வெளிப்படையாக தெளிவாக விவரிப்பதற்கு உரிய சொற்களை பயன்படுத்துவது. தேவையில்லாம வார்த்தைகளை பயன்படுத்தாலோ அல்லது தேவையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பதோ இல்லாமல் தேவைக்கு ஏற்ப வார்த்தைகளை பயன்படுத்தி தெளிவாக சொல்வது, அதான் உய்த்தலில் பொருண்மை. இப்போ இதுவே வந்து வைதருப்ப நெறியில எப்படி இருக்கும், தேவைக்கு ஏற்ப வார்த்தைகளை பயன்படுத்தாம குறைவான வார்த்தைகளால் பயன்படுத்தியிருப்பாங்க. மத்ததை வந்து புரிஞ்சு அதை வந்து இது பண்ணிக்கட்டும், உய்த்துணரட்டும் வாசிப்பவர் அப்படின்னு சொல்லி விட்டுடுறது. அதுதான் வந்து கௌடவ நெறிக்குரியது. வைதருப்ப நெறிக்கு உரியது என்ன, அப்படியே தேவையானது எல்லாத்தையும் வெளிப்படையாய் சொல்லக்கூடியது. கூடுதலா ஒரு வார்த்தை கூட சேர்த்து நம்ம யோசிக்க தேவையில்லை, அந்த புலவர் சொன்னது அப்படியே நமக்கு போதுமானதா இருக்கும். அதுதான் வந்து உய்த்தலில் பொருண்மை. அடுத்து காந்தம். காந்தம்னோட எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அப்படியே காந்தம் மாதிரி ஈர்க்கக்கூடியதாய், அதோட அந்த இனிமையாலும் அந்த சுவையாலும் ஈர்க்கக்கூடியதாய், நம்முடைய மனதை ஈர்க்கக்கூடியதாய் இருக்கும். எதால் அப்படின்னா புகழ்ச்சியால், ஒருவரை புகழ்ந்து அந்த புகழ்ச்சியால் ஈர்க்கக்கூடியதாய் இருக்கும். ஆனா இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகொழுக்கு இரவாது உயர் புகழ் காந்தம். அதாவது உலகத்தில் எது வழக்கோ அந்த வழக்குக்கு ஏற்ற மாதிரி புகழ்வது. இப்போ ஒரு மனிதனை புகழணும்னா நீங்க ரொம்ப பெரிய விஷயம் செஞ்சிருக்கீங்க, இது பெரிய சாதனை அப்படின்னு புகழ்வது அது வந்து வைதருப்பு நெறிக்கானது. இதுவே கௌடவ நெறிக்கானது அப்படின்னு பார்த்தோம்னா, நீ தெய்வம், நீ மனுஷனே கிடையாது, அந்த மாதிரி வந்து இந்த உலகியலுக்கு அப்பாற்பட்டு பேசுறது, அது வந்து அப்படி புகழ்வது அப்படின்றது கௌடவ நெறிக்குரியது. இங்க இருக்கக்கூடிய வைதருப்ப நெறியில இருக்கக்கூடிய காந்தம் என்பது என்ன? காந்தம் என்பது புகழ்ச்சியால் ஒருவதை கவர்வதுதான். ஆனா அது எப்படி இருக்கணும்? உலகியலுக்கு உட்பட்டதாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வலி. வலி எனப்படுவது தொகை மிக வருதல். தொகை மிக வருதல், நிறைய தொகை சொற்கள் வரக்கூடியதாய் இருப்பதுதான் வலி. அதாவது தொகை சொற்கள்னு சொல்லும் பொழுது நமக்கு இருக்கு இல்லையா, உம்மை தொகை, உவமை தொகை, பண்பு தொகை, இதெல்லாமே இந்த மாதிரி தொகை அதிகமாக இருப்பது. அதாவது தொகை அப்படின்னு சொல்லும் பொழுது தொகை சொற்கள் கொஞ்சம் உய்த்துணர்வதற்குரியதா தான் இருக்கும் இல்லையா? அப்ப ஏன் தொகை சொற்கள் எங்க கொண்டு வந்திருக்காங்க? அப்ப யோசிச்சு பொருள் கொள்ற மாதிரி இருக்குமே அப்படின்னா கொஞ்சம் இலக்கிய நயத்துக்காக இதை சொல்றாங்க. ஆனா இது வந்து வைதருப்ப நெறிக்கானது. இதே கௌடவ நெறிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப அளவில்லாமல் ஒரு பாட்டு முழுக்கவே தொகை பொருளா இருக்கணும், ஒரு பாட்டு முழுக்கவே வந்து தொகை சொற்களால் ஆனதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கௌடவ நெறியில எதிர்பார்ப்பாங்க. இது அப்படி இல்லை, அதிகமாய் ஒரு இனிமைக்காக தொகை சொற்களை பயன்படுத்துவது, அதுதான் வந்து வலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வரக்கூடியது சமாதி. சமாதி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொல்ல வர பொருளுக்குரிய வினையை மாற்றி வேறு பொருளுக்குரிய வினையால் முடிக்கக்கூடியது. இப்ப வானத்துல அப்படியே இருள் பரவிருச்சு அப்படின்னு சொன்னா, வானத்தின் ஒளியை இருள் கவ்விக்கொண்டது, அல்லது இருள் விழுங்கியது, இருள் பருகியது, அல்லது இப்ப சூரியன் உதிக்குது, சூரியன் உதிக்கும் பொழுது இருள் வந்து விலகும், அந்த ஒளி வரும்போது இருள் காணாம போகும். இதை சொல்லும் பொழுது எப்படி சொல்றது? சூரியன் சூரிய ஒளியை அது பரவுச்சு அப்படின்றத இருளை பருகி விட்டு சூரியன் வந்து ஒளியை தந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? இப்படி அது பருகுதல் அப்படின்றது குடிக்கிறது, அதுக்கும் இங்க இதுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு சுவைக்காக பயன்படுத்துவது. அப்படி ஒரு பொருண்மையை உணர்த்துவதற்கு அதற்கு மாறான வேறு ஒரு வினையால் அந்த பொருண்மையை உணர்த்தக்கூடியது, அதுதான் வந்து சமாதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமாதியும் சரி இந்த கௌடவ நெறிக்கும் உரியதாகத்தான் இருக்கிறது அப்படின்றத பாக்குறோம். அப்ப வைதருப்ப நெறிக்குரிய குணங்கள் அப்படின்னு சொன்னா 10 குணங்கள்: செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம். இந்த 10ம் காந்தம், வலி, சமாதி, இந்த 10ம் வைதருப்ப நெறிக்கான குணங்கள். இதுல எல்லாமே கொஞ்சம் மிகுந்து இருப்பதா, இதிலிருந்து முரண்பட்டு இருப்பதாய் வரக்கூடியது கௌடவ நெறி. அதை வந்து விரிவாய் பேசல கௌடவ நெறியை பத்தி அப்படின்றத பாக்குறோம். இப்ப வைதருப்ப நெறியில சில சில சொற்களுக்கு தமிழ்ல சொற்கள் இருக்குல்ல, அதை எப்படி வடமொழியில அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தெளிவு அப்படின்னு சொல்லி இரண்டாவது இருக்குல்ல, அந்த தெளிவு என்பது வடமொழியில் பிரசாதம் என்று அழைக்கப்படுகிறது. பிரசாதம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இன்பம் என்பது மாதுரியம் என்று அழைக்கப்படுகிறது. இன்பம் என்ற அந்த குணம் வந்து மாதுரியம் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒழுகிசை என்பது வடநூலில் சுகுமாரதை என்று அழைக்கப்படுகிறது. எது? ஒழுகிசை. அடுத்தது உய்த்தலில் பொருண்மை. உய்த்தலில் பொருண்மைக்கு வடமொழி சொல் தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் ஒலி, இந்த வலி இருக்கு இல்லையா, ஒன்பதாவது வரக்கூடிய வலி என்பது எப்படி அழைக்கப்படுது வடமொழியில் அப்படின்னு பார்த்தோம்னா ஓசம் என்று அழைக்கப்படுகிறது. வலி என்பது ஓசம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சமாதின்னு வரக்கூடியது சமாதின்றதே வட சொல் தான், கானம்ன்றதும் வட சொல் தான். இந்த மாதிரி சில சொற்களுக்கு வட சொற்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. சரி, இவ்வளோதான் வந்து இந்த பொது அணியியலில் தண்டி ஆசிரியர் பேசக்கூடியது. ஒரு இலக்கியத்திற்கான பொதுவான அணி என்ன அப்படின்றத பேசக்கூடியது. இது உங்க எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். வாழ்த்துக்கள், நன்றி.